அது நம்ம எது செஞ்சாலும் வராதுங்க, வெறும் ஆடு மாடு மட்டும்தான் மேய்க்க முடியும். இன்னைக்கு தமிழகத்துல கிட்டத்தட்ட பாதி நிலத்துல the carbon content of soil வந்து லெஸ் தென் 0.5%, 4.5% இருக்க வேண்டிய இடத்துல 0.5 தான் இருக்கு. இந்தியால பல இடத்துல பல பிரச்சனைகள். அதனால இன்னைக்கு பிரதமர் அவங்களே சொல்றாங்க, குறைந்தபட்சம் ஒரு விவசாயி ஒரு நாட்டு மாடு நீங்க வாங்கி வளர்க்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு குஜராத்தினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய ஆச்சாரியா அவர்கள் ஒரு சிறந்த இயற்கை விவசாயியாக இருந்து இன்னைக்கு வந்து கவர்னரா இருக்கிறாங்க. ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங்க்கு இன்னைக்கு கண்டெம்பரரி ஒரு மாடல் புக். அது ஒரு 30 ஏக்கருக்கு வந்து நீங்க ஒரே ஒரு நாட்டு மாடு வச்சிருந்தீங்கன்னா எப்படி கார்பன் கண்டென்ட்டை 6% கொண்டு போக முடியும் என்கின்ற ஆய்வறிக்கை அடிப்படையில் ஆச்சாரியா அவர்கள் இருக்கக்கூடிய புத்தகத்தினுடைய தமிழ் பிரதியும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடிசியா வளாகத்துல 19ஆம் தேதி அதை வந்து வெளியிடுறாங்க. அதை நாம் எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். ஏன்னா இந்தியாவை பொறுத்தவரை விவசாயம் என்பது இன்னைக்கு அலார்மிங் ஸ்டேட்ல இருக்கு. அதை சரி பண்ணணும், பிக்ஸ் பண்ணணும். நம்முடைய அடுத்த சந்ததியருக்கு வந்து நம்முடைய நிலத்தை வந்து பால்படுத்தாம மலடு இல்லாம அது இருக்கக்கூடிய சக்தியோட அந்த நிலத்தை கொடுக்கணும். திரும்ப மாட்டையெல்லாம் கொண்டு வரணும். திரும்ப நம்முடைய வாழ்க்கை என்பது மண் சார்ந்த ஒரு வாழ்க்கையாக மாற வேண்டும். காரணம், இன்னொரு பக்கம் கேன்சரோட இன்சிடென்ட்ஸ் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எந்த வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய காரியத்துக்கு போனாலும் கூட நான் போகக்கூடிய 5 வீட்டுல 3 வீட்டுல வந்து கேன்சர்ல தான் இறக்குறாங்க. ஏன்னா பெரிய காரியத்துக்கு அரசியல் கட்சிகள் நம்ம எல்லாருமே போவோம். கட்சி நிர்வாகிகள், தெரிந்தவர்கள், பழகியவர்கள், அந்த உள்ளூர் இருக்கிறவங்க நிறைய போவோம். நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 5 பெரிய காரியத்துக்கு போறீங்கன்னா 3 பெரிய காரியம் இன்னைக்கு கேன்சர். அது 80 வயதுல கேன்சரா இருக்கலாம், 40 வயதுல கேன்சரா இருக்கலாம், 28 வயதுல கேன்சரா இருக்கலாம். காரணம் சாப்பிடக்கூடிய உணவுனுடைய பிரச்சனை. எனக்கு டெல்லி போன்ற ஒரு பகுதியில வந்து வாழவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்காங்க. ஒரு ஆய்வறிக்கை சொல்லுகின்றது, 2020-22 டெல்லியில மட்டுமே இறந்து போனவர்கள்ல 22% இறந்து போனதற்கான காரணம் ஏர் பொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஆனா நிறைய பேர் வந்து நான் கேபிட்டல் சிட்டியே வேண்டாம், நான் டெல்லி போல ஊர்ல இருக்க மாட்டேன். சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்தை நோக்கி படையெடுக்கிறாங்க. நான் ஊர்ல நிம்மதியா இருக்கிறேன், இங்க நான் ஒரு வீடு கட்டி தோட்டம் கட்டி இருக்கிறேன். அதனால நமக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ இன்னும் 15 ஆண்டுகள்ல நம்முடைய வாழ்க்கை சுழற்சி முறையில கிராமத்தை நோக்கி வரப்போகுது. நம்ம விருப்பப்படுறோமோ விருப்பப்படலையோ. அப்ப கிராமத்துல யாரும் இருக்க போறதுன்னா கிராமத்தை நோக்கி போவதற்கான முயற்சி நாம் எடுக்கணும். கிராமத்துல வந்து விவசாயத்துக்கு போய் பண்ண போனாங்கன்னா விவசாயத்துல சக்தி இல்லை. கிராமத்துல எல்லா பழக்க வழக்கங்கள் அடியோடு மாறிவிட்டது. ஒரு கிராமத்துல இன்னைக்கு மண் சார்ந்த வாழ்க்கை முறை இல்லை. ஆனாலும் கிராமத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆசையில நம்ம போறோம். இன்னைக்கு விவசாய அணியினுடைய என்னை பொறுத்தவரை உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை, தலையாய பிரச்சனை என்பது விவசாய அணியில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நேரம் கொடுத்து விவசாயம் பார்க்கணும். ஏன்னா நாம் ஒரு வேலையை செய்யும் பொழுது மட்டும்தான் அதை பற்றி பேசுவதற்கான தகுதி நமக்கு இருக்கும். அப்பதான் 4 பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, அண்ணா நீங்க சொல்றீங்க, நான் ஏத்துக்கிறேன், நீங்க சொல்றது ஒரு கருத்து இருக்கு, காரணம் நீங்களே அதை செய்யறதுனால உங்களுக்கு அந்த பிரச்சனை தெரியும் என்கின்ற அடிப்படை கோட்பாடு.
இது மகாத்மா காந்தியிலிருந்து சொல்றாங்க, never preach what you don't practice. நாம் செய்யாத ஒரு விஷயத்தை 4 பேர்த்துக்கிட்ட நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு. இன்னைக்கு விவசாய அணியினுடைய பொறுப்பாளர்கள் கிட்டத்தட்ட விவசாய அணிக்கு வரவங்க எப்பவுமே விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு தான் வருவாங்க. நான் விவசாயி, எனக்கு விவசாயம் மேல ஆசை இருக்கு, நான் இதுல வர்றேன். நிறைய பேர், நிறைய நண்பர்கள், தலைவர்கள், இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள், நான் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். நிறைய பேர்த்துடைய பேரும் தனிப்பட்ட முறையில தெரியும். அவர்கள் எவ்வளவு எளிமையாக வாழுகின்றார்கள் என்றும் எனக்கு தெரியும். அவங்க விவசாயத்தை நம்பி இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியில இருக்கணும், நம்ம ஒரு தேசப்பற்றாளர், நாம இந்த கட்சியில வேலை செய்யணும் அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த கட்சியில இருக்காங்க. அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள், இளைஞர்கள் எல்லாம் இங்க யார் நிறைய பேர் இருக்கீங்க அப்படின்னா, விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இல்லை எனக்கு தோட்டம் இல்லை பரவாயில்லைங்க, விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு தொழில், இல்ல இயற்கை விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பில் நான் இருக்கேன், அல்லது அந்த பொருட்களை நான் விற்பனை பண்றேன், எனக்கு விவசாயத்தை பத்தி ஏதோ ஒரு இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிறது வந்தாவே உங்களுக்கு வந்து விசிட்டிங் கார்டு, பாரதிய ஜனதா கட்சியில விவசாய அணியில இருப்பதற்கான அங்கீகாரமும் தகுதியும் உங்களுக்கு வந்துடும். அதன் பிறகு இந்த சப்ஜெக்டை கொஞ்சம் ஆழமா பாருங்க, புத்தகங்கள் வாங்கி படிங்க. எத்தனையோ புத்தகங்கள் இருக்கு. உங்க கார்ல போகும்போது, பஸ்ல வரும்போது, ட்ரெயின்ல வரும்போது நிறைய புத்தகங்கள். எனக்கு ஆச்சாரியா அவரை பத்தி, குஜராத்தினுடைய கவர்னரை பத்தி சொன்னேன். 19ஆம் தேதி புத்தகம் தமிழ்ல வந்துடும், வாங்கி படிங்க. அதே போல நம்முடைய அந்த கோயம்புத்தூர் விழாவே நம்முடைய இயற்கை விவசாயி ஐயா நம்மாழ்வார் அவர்கள் பேர்ல தான் இந்த விழாவே நடக்குது. 19ஆம் தேதி நடக்கக்கூடிய விழாவே நம்மாழ்வார் ஐயா பேர்ல தான் அது நடக்குது. நம்மாழ்வார் அவர்களுடைய தென்னிந்திய இயற்கை விவசாயிகளுடைய சம்மேளனம் தான் அந்த விழாவுடைய பெயரு. நம்மாழ்வார் ஐயாவுடைய புத்தகங்கள் எவ்வளவு இருக்கு வாங்கி படிங்க. நம்ம தெரிந்து கொள்வதற்காக என்ன அதை போட்டிருக்காங்க, என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு. ஜப்பான்ல இருந்து இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகள் வரை எத்தனையோ பேர் பெற்ற இயற்கை விவசாயிகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய புத்தகங்கள் எல்லாமே அமேசான்ல இருக்கு, வாங்கி ஒண்ணு படிங்க. ஏன்னா நாமும் தெரிந்து கொள்வோம் உலகம் எப்படி போகுது. இது என்னுடைய முதல் என்ன குறிப்புன்னு சொல்லக்கூடாதுங்க. காரணம், இங்க இருக்கவங்க எல்லாமே என்னை விட மூத்தவர்கள், விவசாயத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள். கட்சி பணியில கூட 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் குறைந்தபட்சம் பாரதிய ஜனதா கட்சியை பணியாற்றுவதனால என்னுடைய வேண்டுகோள் உங்களுக்கு, விவசாயம் சம்பந்தமாக ஏதோ ஒரு விஷயத்துல உங்களை நீங்கள் ஒருங்கிணைத்துக் கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்குது, நான் வந்து 2019, நான் எங்கேயுமே அந்த கதை அதிகமா சொன்னது இல்லைங்க. 2019 மே மாதம் என்னுடைய காவல்துறை பணியிலிருந்து நான் வேலையை விடும் பொழுது ஊருக்கு வந்து விவசாயம் பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை. அப்ப ஊருக்கு வந்து பார்த்தோம், அப்பா கட்டுற அந்த தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வாய்க்கால் தகராறு, பங்காளி சண்டை, அந்த மாதிரி நம்ம தோட்டத்தினுடைய எல்லையில நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதையெல்லாம் சரி செய்து அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்ட் பண்ணி நாம் விவசாயத்துல இறங்கணும் அப்படின்னு அந்த முடிவெடுத்து உள்ளே வருவதற்கே 4-5 மாதங்கள் தேவைப்பட்டது. அதன் பிறகு நமக்கும் விவசாயம் தெரியாது, விவசாயம் செய்பவர்கள் இன்னைக்கு ஊர்ல இல்ல, ஆடு மாடு தான் மேய்க்கிறாங்க. அதன் பிறகு வரிசையாக 6 போர் போட்டேன். 2019 அக்டோபர்ல ஆரம்பித்து 2020 மார்ச் வரைக்கும் நம்முடைய பூமியை சுத்தி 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 போர் போட்டேன். 6ல 5 போர் பொக்கல, 950 அடி, 1000 அடி, 1200 அடி வரைக்கும் போய் பார்த்தேன். ஒரே ஒண்ணுல மட்டும்தான் போர் பொத்துச்சு. 1.5 இன்ச்சு 1.25 இன்ச்சு தண்ணி வந்துச்சு. ரொம்ப வறட்சியான ஒரு பகுதி. சரி, நாம இதுல வந்து கண்டிப்பா தண்ணி இல்ல, தண்ணி இல்லாத ஒரு பூமியில நம்ம எப்படி விவசாயம் செய்யணும் என்பதற்காக ஆட்டுக்குட்டி விவசாயத்திற்கு மாற வேண்டும் என்று முடிவெடுத்தேன்.
அதன் பிறகு ஆடெல்லாம் வாங்கி அதெல்லாம் பரநாடு போட்டு மேய்ச்சி அதையெல்லாம் ஒரு 6 மாதம் முயற்சி செஞ்சு பார்த்தேன். தொடர்ச்சியாக இன்னைக்கு யாராவது இளைஞர்கள் விவசாயத்துக்கு வரணும் அப்படின்னாவே முதல் 2-3 ஆண்டுகள் என்னை பொறுத்தவரை அவர்களுக்கு அக்னி பரீட்சை தான். கத்துக்கிறது, சுத்துறது, பாக்குறது. ஆனா அவ்வளவு எளிதில் நம்ம சொல்றது எளிது, மேடையில மைக் போட்டு பச்சை துண்டு போட்டுட்டு எல்லாம் விவசாயத்துக்கு வாங்க, இந்தியா முன்னேறணும், எல்லாம் வாங்க. ஆனா வந்ததுல 90% மக்கள் இன்னைக்கு ஓடி போயிடுவாங்க. ஏன்னா அவர்களால் அதை செய்ய முடியாது, செய்வதற்கான திறன் அவர்களுக்கு இல்லை, சொல்லிக் கொடுப்பதற்கான ஆட்கள் இல்லை. அவங்க கண்டிப்பா எனக்கு விவசாயம் வேண்டாம் சாமி. அதை தாண்டி விவசாயம் பண்றவங்க யாருன்னா ஆப்சன்டி ஃபார்மர்ஸ். எனக்கு ஏதோ ஒரு தொழில பணம் கிடைக்கும், நான் ஊர்ல பேருக்கு விவசாயம் பார்க்கறேன், கௌரவமா விவசாயம் பண்றேன், விவசாயத்துல நான் லாப நட்ட கணக்கு கூட பார்த்ததே கிடையாது, நான் நோட்டு புக் வச்சு கணக்கே எழுதல, எங்கேயோ பிசினஸ் பண்றேன், சென்னையில பண்றேன், கோயம்புத்தூர்ல பண்றேன், எங்கேயோ பண்றேன், தோட்டத்துல வேலி எடுக்கிறதுக்கு ஒரு காசோ மாடு வாங்குறதுக்கு ஒரு காசோ வாங்கி கொடுத்துட்டு கௌரவமா கார்ல போயிட்டு ஊர்ல ஒரு பொங்கல் வச்சுக்கிட்டு தீபாவளி அன்னைக்கு போயிட்டு கிராமத்துல ஒரு வணக்கம் போட்டு ஊர் கோயில் விழாக்கெல்லாம் போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்ற விவசாயிகள் இருக்கிறாங்க. அதுவும் உண்மைதான், அதையும் நம்ம ஏற்றுக்கணும். ஆனாலும் ஆர்வத்தோடு உள்ள வர்றாங்க. மூன்றாவது கேட்டகரி, நான் ஐடில இருக்கேன், சாப்ட்வேர் இருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரே நாள்ல முடிவெடுத்து விவசாயத்துக்குள்ள ஜம்ப் பண்றவங்க இன்னைக்கு நம்ம பாக்குறோம். நான் யாரை பார்த்தாலும் கூட வேண்டுகோள் வைப்பது, ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் ட்ரையலா மட்டும் பண்ணுங்க, சக்சஸ் ஆனா கண்டினியூ பண்ணுங்க, சக்சஸ் ஆகலைன்னா ஈகோவை கிரஷ் பண்ணிட்டு வேற வேலையை பாருங்க. ஏன்னா இது வந்து நீங்க வந்து ஈகோக்கும் மனிதனுக்கும் நடக்கக்கூடிய போர்ல நீங்க தோத்துறாதீங்க. ஆனா ஒரு வருஷம் மட்டும் நீங்க போராடுங்க. அதனுடைய தேடல் ஆரம்பித்து ஆரம்பித்து இன்னைக்கு வந்து தண்ணி இருக்கக்கூடிய பகுதியில ஒரு நிலம் வாங்கி நம்ம விவசாயம் செய்ய வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தண்ணி இருக்கக்கூடிய பகுதியில ஒரு நிலம் வாங்கி அதுல வந்து ஒரு தோட்டத்தை 12 ஏக்கர் தோட்டம் வாங்கி அதை முழுமையாக இயற்கை விவசாய இதுவாக மாற்றி ஈசா அமைப்போடு இணைந்து அதில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளை வைத்து 3 அடுக்கு விவசாயத்திற்கு அடியெடுத்து வைத்து அது ஒரு 25 மாடுகள் குறைந்தபட்சம் வளர்த்த வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஜாதியில் இருக்கக்கூடிய எல்லா மாட்டையும் ஒன்றொன்று வாங்கி அதுல பார்த்து செல்ல வேண்டும் என்கின்ற பாதையில போற இருந்தும் நான் சொல்லுகின்றேன், எனக்கு இந்த அடுத்த ஒரு வருஷம் கூட ட்ரையல் அண்ட் எரர் எக்ஸ்பெரிமெண்ட் தான். அதை வைத்து தான் நான் முடிவெடுக்க வேண்டும். இது மாட்டுப்பண்ணை லைன்லயே நம்ம போலாமா, இல்ல மூன்றடுக்கு விவசாய லைன்ல நம்ம போலாமா, இல்ல பணம் வரக்கூடிய பாக்கு மாதிரி நம்ம போடலாமா, இல்ல எப்படி செய்யலாம். நானே இன்னைக்கு அந்த ஒரு ஆண்டு காலம் எக்ஸ்பெரிமெண்ட்ல இருக்கேன். இன்னைக்கு நேற்று முன்தினம் என்னுடைய கிராமத்துல ஒரு 4 மணி நேரம் கிராமத்துல போய், சரி நம்முடைய தோட்டத்துல பிறந்த தோட்டத்துல தண்ணி இல்லை என்ன பண்ணலாங்கிறதுக்காக முந்தா நேற்று தான் ஒரு 330 வேப்ப மரம் குழி வெட்டி வச்சு ட்ரிப் இரிகேஷன் போட்டு, ஒரு 460 தேக்கு மரம் குழி வெட்டி ட்ரிப் இரிகேஷன் அதெல்லாம் போட்டு, பலாப்பழக்காய் மாம்பழக்காய் மரமாக மாற்றி விடுவோம், ஒரு சோலையாக மாற்றி விடுவோம். தண்ணி தான் இல்லை, நம்மளால விவசாயம் பார்க்க முடியல. அதனால் நானும் விடாமல் போராடி கொண்டிருக்கின்றேன். ஏதோ ஒரு வகையில் அதை நம்ம சாதிச்சு காட்டணும். என்னுடைய போராட்டம் என்பது 5 ஆண்டு கால போராட்டம். வேறு வேறு இடத்துல 2 ஜாகிரபியில, கரூர்ல ஒரு பக்கம், கோயம்புத்தூர்ல ஒரு பக்கம், 2 விதமான விவசாய நிலத்துல, வறட்சியாக இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பக்கம், தண்ணி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு பக்கம். அதனால முழுமையாக இன்னைக்கு விவசாயிகளுடைய கஷ்டத்தை நான் உணர்ந்திருக்கின்றேன், புரிந்திருக்கின்றேன். இன்னைக்கு நம்முடைய அமைப்பு we the leaders கூட முழுமையாக இதுல போராடி கொண்டிருக்கின்றோம்.
ஐஐடி மெட்ராஸ்ல ஆரம்பித்த நம்முடைய விவசாய இயற்கை விவசாய சம்மேளனம் இன்னைக்கு வந்து 6 சம்மேளனம் முடிச்சிருக்கிறோம்.
ராவா ராவா வச்சுக்கோங்க.
6 பக்கத்துல தமிழகத்தில் நடத்தி இருக்கின்றோம். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில உங்களிடம் நான் சொல்லுகின்ற அன்பான கருத்து, போராடுவோம், முயற்சி செய்வோம். இதை மாற்றுவது அவ்வளவு எளிது கிடையாது. 80 ஆண்டு கால தவறுகளை நாம் சரி செய்ய ஆரம்பித்திருக்கின்றோம். குறைந்தபட்சம் 25 ஆண்டுகள் வேணும் அந்த மண்ணை வந்து 4.5% கார்பன் கண்டென்ட்டை கொண்டு வர்றதுக்கு, அந்த மண்ணினுடைய மலடுத்தன்மையை பிக்ஸ் பண்றதுக்கு. எதற்காக இதை ஆரம்பத்துல சொல்றேன்னாங்க, யாராவது இது எளிதான வேலை என்று நினைத்து விடக்கூடாது என்பதற்காக நான் சொல்றேன். யாரும் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. ரொம்ப எளிதான வேலை. நாகராஜனை பாருங்க, இன்னைக்கு 3வது டேர்ம்ல இருக்கிறாங்க. அதனால நம்ம கண்டிப்பா பச்சை துண்டு போட்டாலே தமிழகத்தில் விவசாயம் செழித்து விடும் என்கின்ற அர்த்தத்துல இல்லைங்க. உங்களுக்கு தெரியும், கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் உள்ள இருக்கிறீங்க. முயற்சி நீங்கள் செய்ய வேண்டும். 4 பேர்த்திட்ட பேசணும், நல்ல விஷயங்களை கொண்டு வரணும். இயற்கை விவசாயத்தை ஏதோ ஒரு விதத்துல நீங்க கொண்டு வரணும். அது 3 அடுக்கோ 2 அடுக்கோ 1 அடுக்கோ, அது மாடி வைத்தோ மாடி இல்லாமலோ ஏதோ ஒரு விவசாயத்தை மக்களை செய்ய வைக்கணும். இல்ல அர்பன் ஏரியால இருக்கிறாங்க, வீட்டுக்கு மேல ஒரு தோட்டத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் தான் நீங்க இறங்கணும். அதை செஞ்சோம் அப்படின்னா நாம் இந்த பச்சை துண்டு போட்டதுக்கும் விவசாயிகளாக இந்த விவசாயிகள் இருப்பதற்கும் நாம் தகுதி பெற்றவர்களாக என்னை பொறுத்தவரை நான் கருதுவேன்.